ஒன்றே சொல்வார் ஒன்றே செய்வார் உள்ளத்தில் உள்ளது அமைதி. இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம் இறைவன் வகுத்த நியதி. சொல்லுக்கு செய்கை பொன்னாகும் வரும் துன்பத்தில் இன்பம் பட்டாகும். இந்த இரண்டு கட்டளை அறிந்த மனதில் எல்லா நன்மையும் உண்டாகும், எல்லா நன்மையும் உண்டாகும். ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. தேர்ந்து மனிதன் வாழும் வகைக்கு தெய்வத்தின் கட்டளையாறு, தெய்வத்தின் கட்டளையாறு. அற்புதமானவர்களே, இந்த கவியரசர் கண்ணதாசனுடைய சிந்தனையோடு தான் இந்த துவங்குறேன். இதை பற்றி நான் கூட இந்த பாட்டினுடைய அடுத்த சென்சாத்தை பற்றியெல்லாம் நான் பேசியிருக்கிறேன். இந்த முதல் சென்சா பாருங்கள். ஒன்றே சொல்வார் ஒன்றே செய்வார் உள்ளத்தில் உள்ளது அமைதி. இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம் இறைவன் வகுத்த நியதி. சொல்லுக்கு செய்கை பொன்னாகும் வரும் துன்பத்தில் இன்பம் பட்டாகும். ரெண்டு கட்டளை சொல்கிறார். சொல்லுக்கு செய்கை பொண்ணுன்னா நாம் எப்படி பேசுகிறோமே அதன்படி வாழணும், நாம் எப்படி எண்ணுகிறோமோ அதன்படி பேசணும். நாம் என்ன பண்ணுறோம், உள்ளத்தில் ஒன்றும் வெளியே ஒன்றும் பேசி வேஷம் போட்டு வாழறோம் இல்லையா, அந்த வாழ்க்கையை மறுக்கிறார். அது தவறுன்றதை நம்ம உணரவே மாட்டேங்கிறோம். அதனால தான் இந்த சிந்தனையோடு இதை ஏன் நான் சொல்ல வந்தேன்னா, என்றைக்கும் ஒரு அற்புதமான பதிவு. இந்த சொல்லுக்கு செய்கை பொன்னாகுங்கிற அந்த வார்த்தை எங்கே யார்கிட்ட வரும், அந்த குணம் யார்கிட்ட வரும் அப்படின்னா பண்புடையவர்கள்ட்ட மட்டும்தான் வரும். அதனால தான் 100வது அதிகாரம் பண்புடைமையை வச்சார் ஐயா. அந்த பண்புடைமைங்கிறத பண்பு தான் உடைமை மனிதனுக்கு. அந்த பண்பு தான், நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். அதாவது இந்த உலக நடையை தெரிந்து கொண்டு, இந்த பிரபஞ்சத்தினுடைய நடையை தெரிந்து கொண்டு நாம் மற்றவர்களுக்கு நாம் உபயோகமாக இருக்கணும், மற்றவங்களுக்கு கொடுக்கணும். இந்த பண்பு நடையை நம்ம புரிஞ்சுக்கணுன்றதுக்கு தான் நான் இந்த திரு MGR பண்புகளை சொல்லிகிட்டே வரேன். இதில் ஒரு கேள்வி வரும், ஏன் MGR பண்புகளை நம்ம சொல்லிட்டு வரோம்? அதுக்கு நான் கொஞ்சம் முன்னாடி போனோம்னா 1694 பிறக்கிறார் வால்டேர் அப்படின்னு உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரெஞ்சினுடைய மறுமலர்ச்சி இயக்கத்தினுடைய தந்தைன்னு சொல்லுவாங்க. அவருடைய ஒரு பெரிய சேயிங் ஒன்று உண்டு, ரொம்ப அற்புதமான சேயிங். நீ சொல்வதை நான் ஏற்கவில்லை, ஆனால் நீ சொல்வதற்கு உனது உரிமையை நான் சாகும் வரை காப்பேன் அப்படின்னு ஒரு அற்புதமான சேயிங். ஏன்னா அவர் வந்து சமய சுதந்திரம், பத்திரிகை சுதந்திரம், தனி மனித சுதந்திரத்தை தான் அதிகமாக வந்து அவர் போற்றி எழுதினார். தன் வாழ்நாளில் கிட்டத்தட்ட ஒரு 30,000 பக்கங்கள் எழுதினவர். சாதாரண சாமானியர் கிடையாது. அவருடைய வரலாற்றில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேரில் ஒரு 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 முக்கியமான இடத்தை பெறக்கூடிய ஒரு தகுதி உடையவர் அவர். அவர் தான் ஜீன் ஜாக் ரூசோ, இன்னொருத்தர் மாண்டெஸ்கியூ, அவங்கெல்லாம் விட அவங்கெல்லாம் அந்த பிரெஞ்சு இயக்கத்தினுடைய மறுமலர்ச்சிக்கு எப்படி முன்னுதாரணம் இவர் வழியாக தான் வந்தாங்கன்னு சொல்லுவாங்க.
ஏன்னா அவர் எதுக்கு அவர் நான் குறிப்பிடுறேன் அப்படின்னா, உலக வரலாறு எழுதுகிறார் அவர், நாடுகளுடைய போக்கும் பண்பும். அவர் என்ன சொல்கிறாரு, அரசியல் வரலாறை விட பண்பாட்டு வரலாறு தான் இந்த உலகத்துக்கு தேவையானது, முக்கியமானதுன்னு சொல்லி அவர் எழுத்துக்களில் பண்பாட்டு வரலாறு தான் அதிகமாக சொன்னார். உலக அரசர்களை விட, உலக போர்களை விட சமய பொருளாதார காரணிகளையும் கலை வளர்ச்சியையும் தான் அதிகமாக அவர் வந்து முக்கியத்துவம் கொடுத்தார். அதனால தான் அந்த பண்புடைமை, பண்பாட்டு வரலாறு தான் முக்கியமானது, இதுதான் உலகத்தை திருத்தும், இதுதான் உலகத்தை மாற்றும்னு சொல்லி அவர் வாழ்நாளெல்லாம் அதுக்கே அவர் வந்து தன்னுடைய வாழ்நாள் அர்ப்பணித்தவர். அது ஒரு பெரிய வரலாறு. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த பண்புடைமை ஏன் நான் திரு MGR பண்பு, MGR பண்புன்னு சொல்கிறேன்னு சொன்னால், அந்த பண்பு உள்நோக்கி தான் நீங்கள் வந்து அதை உள்ள நீங்கள் ஆழமாக போகணும். அதுக்கு தான் நான் இவ்வளவு பதிவுகளும் கொண்டு வரேன். அந்த வகையில் இன்றைக்கி பாருங்கள், சாரதி அண்ட் சாரதி அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணேன் நான் இன்றைக்கி. ஏற்கனவே ஸ்டில் சாரதின்னு சொல்லியிருப்பேன் நான். அவர் வந்து திரு MGR மந்திரி குமாரிலிருந்து அவர் கூடவே இருந்தவர். நிறைய படங்களுக்கு ஒர்க் பண்ண ஒரு ஸ்டில்ஸ் எடுத்தவர். அவருடைய ஒரு புத்தாண்டு கூட கேமரா வாங்கி கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, ஒரு நூலகம், அந்த மைசூருக்கு ஒரு நூலகம் ஏற்படுத்தினார் MGR. ஒரு லேடி டாக்டர்கிட்ட வந்து கொடி வாங்குறதுக்காக 1000 ரூபாய் கொடுத்துட்டு 700 கொடி வாங்கினார். நீங்கள் மிச்சம் நீங்கள் 700 கொடுத்தா போதும் சொன்ன உடனே, இல்லை இல்லை நீங்கள் எனக்கு 300 கொடியை கொடுங்கன்னு சொல்லி திரு MGR சொன்னார்னு சொல்லி ஒரு பதிவு விட்டுருப்பேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் சொல்லப்படாத ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அந்த சாரதிங்கிறவர் யாருன்னா, ஸ்டில் சாரதி, உங்களுக்கு தெரியும், சொல்லியிருக்கேன் நிறைய. அவர் என்ன பண்ணுவாராம், அவுட்டோரில் ஷூட்டிங்கன்னா முடிஞ்ச உடனே, சரி ஷூட்டிங் முடிஞ்சு போச்சு இல்லை சாயங்காலம், நீ என்ன பண்ண போகிற, பேசாமல் என் ரூமுக்கு வான்னு வரான் MGR. அவ்வளோ இணக்கமாக இருப்பாராம் அவர் கூட. உடனே அவர் என்ன பண்ணுவாராம், அதே மாதிரி ஷூட்டிங் முடிஞ்ச உடனே அவர் ரூமுக்கு வந்துடுவாராம் MGR. வந்தால் கேரம் விளையாடுவாங்களாம், கேரம் போர்டு விளையாட்டு இருக்குல்ல, அது விளையாடுவாங்களாம். அது பாருங்க சொல்கிறார் சாரதி சார், அந்த கேரம் விளையாடும் போது MGR தோக்கவே மாட்டாராம், பெரும்பாலும் ஜெயிப்பாராம். ஆனால் பந்தயம் வைக்கும்போது என்ன பண்ணுவாராம், இவருக்கு பந்தயம் அவரே வச்சுருவாராம் MGR. MGR வச்சு ஆடுவாராம். சமயத்தில் சாரதி ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுங்களேன், ஜெயிச்ச உடனே என்ன பண்ணுவாராம், இந்த மொத்த பணத்தை நீ எடுத்துக்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருவாராம். உடனே இவர் சொல்லுவாராம், சாரதி சார் எனக்காக நீங்கள் தான் சார் பணம் கட்டினீங்க, நான் எப்படி சார் எடுத்து போக முடியணும்னு. இல்லை இல்லை நீ தான் ஜெயிச்ச, இது உனக்கு தான் தேவைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாராம், அவர் ஜெயிச்ச இவர் கட்டின பணத்தையும் அவருக்கும் சேர்த்து மொத்தமே அவர்கிட்ட திணிச்சிருவாராம். அதை ஒரு குறிப்பிடுறாரு சாரதி. பாருங்க, MGR அவர்கள் அதிகமாக தோக்க மாட்டார். ஆனால் பெரிய பெரிய ஆளுங்கிட்ட ஆடும்போது அவர் என்ன பண்ணுவாராம், எப்படியாவது ஜெயிக்கின்ற எண்ணத்தோடவே ஆடுவாராம். என்ன மாதிரி ஆள்கிட்ட ஆடும்போது பெரும்பாலும் தோத்துருவாராம், வேணுமுன்னே தோத்துருவாராம். அதை குறிப்பிடுறாரு சாரதி. என்ன உயர்ந்த பண்பு பாருங்க MGRக்கு. என்ன மாதிரி சாமானிய ஒரு சாதாரணமான ஆள்கிட்ட ஆடும்போது அவர் வேணும்னே தோத்துடுறாரு, எனக்கும் பணம் வச்சு கட்டுவார், கட்டி அதை அப்படியே என்ன பண்ணுறாரு, எங்ககிட்ட கொடுத்துட்றாரு. நாங்கள் வேணான்னு மறுத்தாலும் அது உண்டு தான் சேர்த்து திணிச்சிடுறாரு. ஆனால் பாருங்க, MGRுடைய உன்னதமான குணம் பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை அவர் குறிப்பிடுறாரு. அதுதான் இதை சொல்ல வந்தேன். அவர் சொல்கிறாரு, எனக்கு வந்து மீனவ நண்பனில் வந்து அவர் வந்து கடைசியில் அந்த படம் நடக்கும்போது தான் நான் வெளியே அவுட்டோரில் மைசூரில் பக்கத்தில் ஒரு இடத்துல நாங்கள் ஷூட்டிங் நடந்தது. அங்கே ஷூட்டிங் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், வழக்கமாக ஸ்ரீதர் சார், நம்பியார் சார், நாங்கள்லாம் வந்து கேரம் இந்த மாதிரி விளையாட்டு ஆடுவோம். ஒரு முறை விளையாடும் போது ஏகப்பட்ட தொகை எல்லாம் சேர்ந்து ஆடும்போது ஏகப்பட்ட தொகை வந்துடுச்சு. அந்த தொகை என்ன பண்ணார், வழக்கத்துக்கு மாறாக MGR என்ன பண்ணார், அதை எடுத்துக்கிட்டாரு. எடுத்துக்கிட்டு நிறைய தொகை இருந்தது. சொன்ன உடனே, இதை பாருங்கள், இதை இப்போ உங்கள் கிட்ட கொடுக்க மாட்டேன், நல்லா கவனிங்க, இதை உங்கள் கிட்ட கொடுக்க மாட்டேன், ஸ்ரீதர் சாட்சி, நம்பியார் சாட்சி, உங்கள் ரெண்டாவது பொண்ணு கல்யாணத்துக்கு தான் இது பயன்படணும் சொல்லிட்டு பெரிய தொகையான் என்ன பண்ணிட்டாராம், MGR எடுத்து வச்சுக்கிட்டாராம். வச்சுக்கிட்டு முடிச்சிட்டாராம். ஷூட்டிங் முடிஞ்சுதான். ஷூட்டிங் முடியும் போது பாருங்கள் சொல்கிறாரு அவர், நான் மந்திரி குமார்லேருந்து இந்த மீனவ நண்பன் வரைக்கும் உங்கள் கூட நம்ம பெரிய பாக்கியம் எனக்கு, உங்கள் கூட நான் ஒர்க் பண்ணதுன்னு சொல்லிட்டு ஒரு MGRஐ நன்றியோடு பேசும்போது மழை காட்சியாகுது, அந்த மழை வர காட்சியாகுது. அந்த காட்சி எடுக்கும்போது ஈரமாக இருந்ததுதான் MGR. அவர் என்ன பண்ணாராம், அந்த உடையோடவே அவர் அந்த நன்றியை பாராட்டியை அணைச்சாராம். அவர் சொல்கிறார் சாரதி சார், அவர் போயிட்டாரு, அந்த ஈரம் காஞ்சி போச்சு, ஆனால் இன்னும் கூட அந்த ஈரம் உள்ளத்தில் இருக்கிற ஈரம் இன்னும் காயலை அப்படின்னு சொல்லிட்டு முத்தாய்ப்பாக சொல்கிறார். அந்த மாதிரி சமயத்தில் அதுக்கப்புறம் சிஎம் ஆயிடுறாரு. சிஎம் ஆன உடனே எனக்கு வழக்கமாக அதே மாதிரி ரெண்டாவது பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கும்போது நான் வந்து பத்திரிக்கை வைக்கணும்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கு போகிறேன். அவர் நேரில் பார்க்க முடியல. சரி பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்துட்டேன். ஆனாலும் MGR வரல. சரி வர முடியல, ரொம்ப ஒரு கடினமான ஒரு சூழல் போலன்னு விட்டுட்டேன். கல்யாணம் ஆகி சில நாட்களில் தான், சில நாட்கள்லேயே எனக்கு தோட்டத்துலேருந்து ஒரு இரவு எனக்கு ஃபோன் வருது, உங்களை வந்து சிஎம் நாளை காலையில் தோட்டத்துக்கு வர சொல்கிறாரு, உங்களை பார்க்க சொல்கிறாரு அப்படின்னு. நான் மறுநாள் காலையில் 9 மணிக்கு போனேன். போனால் என்னை உதவியாளர் ஒருத்தர், அவருடைய உதவியாளர் என்ன செய்கிறாரு, நேராக வந்து இந்தாங்க இது MGR கொடுக்க சொன்னார்னு சொல்லி கொடுத்தாரு. பார்த்தா ஒரு கவரு, அதில் ஒரு பெரிய தொகை இருந்தது. நான் உடனே என்ன பண்ணேன், என்னடா இது, இல்லைங்க இதை வாங்க மாட்டேன், அவர் நான் பார்க்க தான் வந்தேன், அவர் வந்து நான் அவருடைய பணத்தை நான் வாங்க மாட்டேன்னு சொன்ன உடனே அவங்க உடனே மேலே இன்டர்காமுக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி வாங்க மாட்டுறாரு சாரதி சார்னு சொன்ன உடனே எனக்கு ஃபோனில் தொடர்பு கொண்டார். என்னய்யா ஏன் வாங்க மாட்டேன்னு தகராறு பண்ணுறீரு, என்னாச்சு உங்களுக்கு, வாங்கிக்கோங்க, ஞாபகம் இல்லையா உங்களுக்கு, மீனவ நம்ம ஷூட்டிங்கில் சீதர் நம்பியார் நாமெல்லாம் ஒன்றா விளையாடணுமே, அந்த விளையாட்டில் அவ்வளோ பெரிய தொகை வந்ததில்லை, அந்த தொகையை இப்போ நான் தானே வச்சுருந்தேன், அந்த தொகையை நான் வச்சுட்டு என்றைக்கும் கூட கொடுக்க போகிறேன் கொடுக்க போகிறேன்னு நினச்சிட்டு இருந்தேன். 2 நாளைக்கு முன்னால் ஒரு இடத்துல உங்களை பார்த்தேன், அதனால தான் உங்களை வர சொன்னேன், அதை வாங்கிக்கிங்கய்யா அப்படின்னு சொன்னார். பார்த்தா அந்த தொகை, அந்த பணம் அவ்வளோ பெரிய தொகை. சாரதியார் சொல்கிறார், எவ்வளோ பெரிய ஞாபகம் வச்சுக்கிட்டு ஒருத்தர் நம்ம சொன்ன வாக்கை காப்பாற்றுறதுக்கு மட்டும் இல்லாமல் நினைவாற்றலை பாருங்கள். இது சாரதி, இது ஸ்டில் சாரதி. இன்னொரு சாரதி இருக்கிறார், பொம்மைன்னு ஒரு படத்தில், பொம்மைன்னு ஒரு வார இதழில், அப்போல்லாம் பொம்மை மாதம் மாதம் வரும். அந்த பொம்மை வார இதழில் ஒரு ஆசிரியராக இருந்தவர். அப்போல்லாம் பாருங்கள், உழவு சுற்றுவாளிப்பு 1970 முடிஞ்ச பிறகு இதயவீணை ஷூட்டிங் வந்து காஷ்மீர் நடக்குது. அப்போ அந்த இவர் போகிறார், யார், சாரதி போகிறார், அவர் கூடவே போகிறார் அந்த ஷூட்டிங். அப்போல்லாம் பத்திரிகை நிருபரெல்லாம் போவாங்க, முக்கியமான பத்திரிகை நிருபரெல்லாம் கூட அந்த எழுதுறதுக்கு. அந்த சமயத்தில் இவர் என்ன பண்ணுறாரு, திரைக்கடல் ஓடி திரைப்படம் எடுத்தேன்னு சொல்லி பொம்மையில் வாரம் அந்த மாதம் மாதம் ஒரு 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 கட்டுரை எழுதுறாரு. அவரால் அவர் பிஸியில் ஷூட்டிங்கில் அவர் கொடுக்க முடியல. மறுநாள் காலையில் பொம்மைக்கு அது போனால் தான் இந்த மாதத்தினுடைய இதில் அது வர முடியும் கட்டுரை. அதனால் அந்த சாரதி என்ன பண்ணுறாரு, என்ன செய்யுதுன்னு தெரியாமல் என்ன யோசிக்கிறாரு. பார்த்தா அன்னைக்கு இரவு வாங்கிடலாம் நினைக்கும் போது கரெக்டாக 10 மணிக்கு அன்னைக்கு டைரக்டர் கிருஷ்ணன் பஞ்சு சாரில் பஞ்சு சாரு டைலாக் எழுதுகிற ஒரு கே சொர்ணம், வித்வான் வே லட்சுமணன், அவர் தான் மணியன், வித்வான் லட்சுமணன் ப்ரொடியூசர்ஸ். அதில் வித்வான் வே லட்சுமணன் இவங்க 3 பேரும் மறுநாள் எங்கே ஷூட்டிங் பண்ண போகிறோம், என்ன பண்ண போகிறோன்னு டிஸ்கஷன் பண்ணுறாங்களாம். கிட்டத்தட்ட 11 மணி ஆயிடுச்சான். இவர் பார்க்குறாரா, 11 மணி ஆயிடுச்சு, இன்னும் சாப்பிடல. சாரதி நினைக்கிறார், பத்திரிகை ஆசிரியர், என்ன பண்ண போறாரோ தெரியலன்னு சொன்ன உடனே 11 மணிக்கு அப்பவும் கூட என்ன பண்ணாரா MGR சாரதியை கூப்பிட்டு முதல்ல சாப்பிடுவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணால் சாப்பிட்டாராம். சாப்பிட்டு முடிச்சு தூக்கமே வரலையா MGRக்கு. உடனே பேனா எடுத்தாராம். அப்போல்லாம் பச்சை மயில் தான் எழுதுவாராம். தாயே துணைன்னு போட்டு ஒரு அடுத்தல் திருத்தல் இல்லாமல் கட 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 கடன்னு அந்த ஃபுல்லாக எழுதினாராம் கட்டுரையை. ஒரு அடுத்தல் திருத்தல் கிடையாதான். எழுதி கொடுத்து நீங்கள் இப்போ கொண்டு போங்கன்னு போகும்போது மணி 1 மணி ஆயிடுச்சான். அவர் சொல்கிறார் சாரதி, அந்த 1 மணிக்கு அதை கொடுத்து இப்போ நீங்கள் நல்லா தூங்குவீங்கல்ல அப்படின்னாராம். அவர் சொல்கிறார் சாரதி, எவ்வளோ பெரிய கடமை உணர்ச்சி பாருங்கள் MGR. நம்ம சொல்கிறோம், ஒரு தலைவராக வர்றதுக்கோ இல்லை ஒரு மாபெரும் வரலாற்றில் இடம் பிடிக்கிறதுக்கோ எவ்வளோ உழைக்க வேண்டியது இருக்குது, எவ்வளோ சின்சியாரிட்டி, எவ்வளோ பொறுப்புணர்ச்சி, எவ்வளோ விஷயங்களை பார்க்க வேண்டியது இருக்குது, எவ்வளோ விஷயங்களை உள்வாங்க வேண்டியது இருக்குது. இதெல்லாம் தான் நான் வந்து ஒரு தலைமைக்கு பண்பாக நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, அவர் சொல்கிறார் சாரதி இன்னொரு நிகழ்ச்சியை சொல்லுவார். அதாவது அவர் வந்து இன்னொரு பத்திரிகை உதவி ஆசிரியராக இருந்தவரான், இன்னொருத்தர் இவர் நண்பர், சாரதி நண்பர், அவருக்குடைய தங்கச்சிக்கு கல்யாணமா, இப்போ கொஞ்சம் பொருளாதார பிரச்சனை இருந்திருக்குது. உடனே அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, நேரடியாக வராமல் சாரதி கிட்ட இது எப்படியாவது MGR கொடுங்களேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இவரும் சாரதி என்ன பண்ணிருக்காரு, பொம்மை ஆசிரியர் சாரதி என்ன பண்ணியிருக்காரு, அது MGR கொடுத்துட்டாரு. வாங்கும்போது சிரிச்சாராம் MGR, வாங்கி வச்சுட்டாராம். வச்ச உடனே கரெக்டாக பாருங்க, சாரதி குறிப்பிடுறாரு, கல்யாணத்துக்கு முதல் நாள் MGRுடைய ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வருதான். எங்க நீங்கள் இருக்கிறீங்களா சொல்ற உடனே சரிங்க சொல்லி கொஞ்சம் MGR ஆஃபீஸ் வரைக்கும் வந்து போங்கன்னு சொன்ன உடனே சாரதி போகிறாராம் MGR ஆஃபீஸுக்கு. அப்போ ஆர்எம்பி தான் நிர்வாகி. ஆர்எம்பி என்ன பண்ணாராம், ஒரு பெரிய ஒரு கவரை கொடுத்து இது வந்து MGR வந்து அந்த பத்திரிகை ஆசிரியர் திருமண அழைப்பதை வச்சார் இல்லையா, அவர்கிட்ட கொடுக்க சொன்னார்னு சொல்லி கொடுத்தாராம். அதை போலவே சாரதி என்ன பண்ணாராம், கல்யாணத்துக்கு போய் அந்த பத்திரிகை உதவி ஆசிரியர்கிட்ட வந்து அந்த கொடுத்த உடனே அதை எடுத்து பார்க்குறாராம். அந்த கல்யாணத்தினுடைய செலவுகளை மொத்தமே பண்ணுறதுக்கு அந்த தொகை சரியாக இருந்ததாம். அவர் சொல்கிறார் நன்றியோடு குறிப்பிட்டு எப்படியாவது நன்றி சொல்லிவிடுங்க MGRக்குன்னு சொல்லிட்டு. அப்போ சொல்கிறார் சாரதி, அது என்ன காரணம் நேரடியாக வைக்க முடியல, நேரடியாக சொல்ல முடியலன்னா MGRஐ விமர்சித்து எழுதினவரான் அந்த பத்திரிகை உதவி ஆசிரியர். அவருடைய தங்கச்சிக்கு தான் கல்யாணம், வேற வகை இல்லாமல் நேரடியாக வர்றதுக்கு அவங்க முகம் இல்லாமல் கொடுத்து அனுப்பிச்சாராம். அதையும் சரியாக ஞாபகம் வச்சுக்கிருந்து கல்யாணத்துக்கு முதல் நாளே சாரதியை கூப்பிட்டு பணம் கொடுத்தாராம். இதுதான் MGR பண்புன்ற நான். என்ன பண்பு பாருங்க. இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்புண்ணுவான் ஐயன். அதாவது நம்ம துன்பம் வந்தால் கூட இந்த உலகத்தில் துன்பம் கொடுத்தவங்களுக்கு கூட நாம் உதவக்கூடிய மனநிலையையும் அந்த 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 மனப்பாங்கையும் பெற்றவர் தான் திரு MGR. அதனால தான் நான் மறுபடியும் மறுபடியும் ஒரு பண்பு பண்பு பண்புன்னு ஏன் சொல்கிறேன்னா, பண்புடைமையிலே வைப்பார். இன்னொரு குறளை சொல்லுவார், உறுப்பு ஒத்தல் மக்கள் ஒப்பு அன்றால், நல்லா கவனிங்க, உறுப்பு ஒத்தல் மக்கள் ஒப்பு அன்றால் வெறுத்தக்க வெறுத்தக்க மக்கள் ஒப்பு ஒப்பதாம் ஒப்பு அப்படின்னுவார். அதாவது எல்லாருக்கும் உறுப்பு இருக்குது, எல்லாருக்கும் கை இருக்குது, தலை இருக்குது, கால் இருக்குது, இதெல்லாம் இந்த இந்த ஒப்புதலோடு இருக்கிற மனிதர்கள் இல்லை மக்கள். இது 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 இருந்தால் மட்டும் போதாது, வெறுத்தக்கன்றார். வெறுத்தக்கன்னா நிலை உடைய. ஏன்னா இந்த உறுப்புகளை ஒரு ஒப்புதல் கொடுத்தா கூட இந்த உறுப்புகளை நம்ம இழந்துடலாம். ஆனால் பாருங்க, வெறுத்தக்க மக்கள் பண்பு ஒப்பதாம் ஒப்புன்னுவார். அந்த மக்கள் ஒப்பு எங்கே வரும்னா வெறுத்தக்க பண்பு ஒத்தல் ஒப்பதாம் ஒப்புன்னுவார். அதாவது பண்பு இருந்தாதான் அந்த மனிதன்னே பேர், இல்லைன்னா அவன் மனிதன் பேர் கிடையாது. அதனால தான் ஏழாவது குறளை விற்பார், அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட் பண்பில்லாதவர்னுவார். அறம் போலும்னா இந்த அறம் தனம் பண்ணுற மாதிரி தீட்டுறதுக்கு அது எவ்வளோ கூர்மையாக இருந்தாலும், அப்படி அறிவு இருந்தாலும் திறமை இருந்தாலும் மரம் போல்வர். யார் தெரியுமா? மரம்னா கூட ஒரு அறிவு இல்லை, அது மரக்கட்டைன்னு சொல்லணும். மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். மக்கள் இயல்பான அந்த உதவுற பண்பு, நன்றி உணர்ச்சி, அன்பு இதெல்லாம் இல்லாத இருக்கிறாங்க பாருங்க. இவங்க எல்லாம் இந்த பண்பு இல்லாதவங்கெல்லாம் மரம் போல்வர், மரக்கட்டை போல்வர்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் வழி வழியாக வழி வழியாக திரு MGR அவர்களுடைய பண்புடைமையை, அவருடைய பண்பு எப்படியெல்லாம், அதனால தான் இந்த பண்பை திருப்பி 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 நான் சொல்ல வேண்டிய, அடுத்த தலைமுறைக்கு நகர்த்த வேண்டிய ஒரு அத்தியாவசியம் இருக்கிறதுன்னு சொல்லி இவ்வளவு நேரம் இந்த பொறுமையாக கேட்ட உங்கள் எல்லோரையும் நான் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு MGRுடைய பக்தர்களே, இந்த தமிழ் தீயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் ஒரு இறைலயமான ஒரு திரு MGRுடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.